அன்பான குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு திருக்குறள் கதைகளில் பார்ட் 2 ரெண்டாவது கதை பார்க்க போகிறோம். காலத்தே பயிர் செய். இது என்ன கதைன்னு பார்க்கலாம். இதற்காக என்ன திருக்குறள் கொடுத்துருக்காங்கன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதாவது இலந்தை குட்டை அப்படின்ற ஒரு கிராமத்தில் மலைசாமி அப்படின்ற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்குன்னு கொஞ்சம் கூட ஒரு சொந்தமான கொஞ்சம் அளவு கூட நிலம் இல்லை. அப்போ ரொம்ப ஏழையாக இருந்தார். அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் மலைசாமிக்கு விவசாயம்தான் பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரிய குறிக்கோளாக இருந்துச்சு. அவர் ஆணித்தரமாக நம்பினார், விவசாயம்தான் நமக்கு சாப்பாடு கொடுக்கும், நமக்கு சாப்பாடு போடும், அதனால நம்ம விவசாயத்தை தான் பண்ணணுன்றதை மட்டும் ஆணித்தரமாக நம்பினார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம விவசாயம் பண்ணணும், ஆனால் என்கிட்ட நிலம் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்த மலைசாமி அதே ஊரில் இருக்கக்கூடிய செல்வந்தர்னா பணக்காரங்க, நிறைய பணம் நிலம் வச்சிருக்கிற செல்வந்தரான மாதையன் கிட்ட நிலத்தை குத்தகைக்கு வாங்குறாரு. குத்தகை அப்படின்னா என்னன்னா, கொஞ்சம் பணம் கொடுத்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த நிலத்தை நம்ம வச்சுக்கலாம், அந்த நிலத்துல வரக்கூடிய பலனெல்லாம் நம்ம அனுபவிச்சுக்கலாம் அப்படி வந்து கேட்குறாரு. அப்போ வந்து மாதையன் என்ன பண்ணுறாருன்னா, சில நிபந்தனைகள், நிபந்தனைனா கண்டிஷன்ஸ், சில கண்டிஷன் சொல்கிறாரு. அப்போது அந்த கண்டிஷன்ஸ்லாம் கேட்கும்போது ரொம்ப அநியாயமாக இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் போட்டது யாருன்னா நம்ம மாதையன், அந்த செல்வந்தர். அப்போது மலைசாமிக்கு புரியுது, இவர் வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு, நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்றது மலைசாமிக்கு நல்லாவே புரிஞ்சது. ஏன்னா மலைசாமி எப்படி இருந்தார் தெரியுமா? நேர்மையானவராகவும் புத்திசாலியாகவும் இருந்தார். அதனால செல்வந்தர்கிட்ட அவன் ஏமாறவே இல்லை. எப்படி ஏமாறல அப்படின்றத பார்க்கலாம். அப்போது ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னா, செல்வந்தன் என்ன சொல்கிறாரு, அதாவது அந்த மாதையன் வந்து மலைசாமி கிட்ட சொல்கிறாரு, குத்தகைக்கு வந்து ஈடா பணத்துக்கு பதிலாக நீ வந்து விவசாயம் பண்ணுவல்லப்பா, அந்த விவசாயத்தில் மண்ணுக்கு கீழே விளையிறதெல்லாம் உனக்குப்பா, மண்ணுக்கு மேலே விளையிறதெல்லாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம விவசாயம் பண்ணும்போது இப்போ நெல் போடுறாங்க அப்படின்னா, நெல் விவசாயம் பண்ணும்போது நெல் எங்கே வளரும்? பூமிக்கு மேலே தான் வளரும் இல்லையா? மாதையன் என்ன நினைக்காரு, அறிவாளித்தனமாக யோசிச்சுட்டு எவ்வளோ அநியாயமான ஒரு கண்டிஷன் வைக்கிறாருன்னு பாருங்க. மலைசாமி கிட்ட சொல்கிறாரு, இந்த பாரு, நிலத்துக்கு மேலே வர்றது விளையிறதெல்லாம் எனக்கு, நிலத்துக்கு கீழே விளையிறதெல்லாம் உனக்கு, ஓகேவா? பணத்துக்கு பதிலாக இதை வந்து அவர் பேசி முடிக்கிறாரு. மலைசாமி என்ன சொல்லிட்டாரு, சரின்ட்டாரு. நம்மளாம் கோவப்படுவோம் இல்லையா? ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, மலைசாமி சரி ஐயா நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் மலைசாமி என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த தடவை அவர் பயிர் பண்ணது நிலக்கடலை, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிரவுண்ட்நட்டை வந்து அவர் விவசாயம் பண்ணார். உங்களுக்கு தெரியுமா கிரவுண்ட்நட் எங்கே விளையும்? பூமிக்கு அடியில் தான் விளையும் இல்லையா? அப்போது விவசாயம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல விளைச்சல் வந்ததுக்கப்புறம் அதை அறுவடை பண்ணும்போது நிலக்கடலை எல்லாம் பூமிக்கு அடியில் இருக்குது. அதை எல்லாத்தையும் மலைசாமின்ற விவசாயி எடுத்துக்கிட்டு பூமிக்கு மேலே இருந்த அந்த செடியை மட்டும் எடுத்து நம்ம மாதையனுக்காக எடுத்து வச்சிருக்காரு. வந்து பார்த்துட்டு ஷாக்கான மாதையன், ஓஹோ இப்படி பண்ணிட்டியா, சரி சரி, அடுத்த முறை நீ பண்ணும்போது பூமிக்கு கீழே இருக்கிறதெல்லாம் எனக்கு, பூமிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் நீ வச்சுக்கோ அப்படின்ன உடனே மாதையன் வந்து அப்பமும் யோசிச்சுட்டு சரி ஐயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது மாதையன் அடுத்து இப்போ வந்து என்னை ஏமாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி அவரை நினச்சிட்டு போயிடுறாரு. ஆனால் மலைசாமி விவசாயி என்ன பண்ணுறாரு தெரியுமா? அடுத்த முறை நெல் வந்து விதைக்கிறாரு. நெல் விதைச்சு நெல் நல்லா வளர்ந்துருச்சு. நெல் பூமிக்கு மேலே தானே வளரும், பூமிக்கு கீழே என்ன இருக்கும்? வெறும் வேர் தான் இருக்கும். அப்போது நெல் அறுவடை பண்ணி நம்ம மலைசாமி எடுத்துக்கிட்டு அந்த வெறுமனை அடியில் இருக்கக்கூடிய வேர்களை மட்டும் மாதையனுக்கு கொடுக்குறாரு. இதனால் ஏமாற்றத்தோட அந்த செல்வந்தனான மாதையன் போயிடுறாரு. ச்சே, இவனை ஏமாற்றவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தோட மாதையன் வந்து வீட்டுக்கு திரும்பி போகிறாரு. அதனால தான் சொல்கிறாங்க, எவ்விடத்துல எதை எப்படி எந்த காலத்தில் செய்யணும் அப்படின்றத அறிந்து செய்தால் உலகையே வென்று விடலாம். இப்போது நம்ம மலைசாமி விவசாயி இருக்கார் இல்லையா, அவர் மாதையன் சொன்னதுக்கு உடனே கோவப்பட்டிருந்தாருன்னா அவருக்கு எதுவுமே கிடச்சிருக்காது. ஆனால் அந்த காலம் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் சிந்திச்சு செயல்பட்டதுனால அவரால் வெற்றி பெற முடிஞ்சது இல்லையா? அவரால் விவசாயமும் பார்க்க முடிஞ்சது, நல்ல விளைச்சலையும் பார்க்க முடிஞ்சது. அதற்கு இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க, நம்ம இடம் பொருள் ஏவல் பார்த்து நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எந்தெந்த இடமோ அதற்கு ஏற்றபடி, எந்த காலமோ அந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம காரியங்களை தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம செய்யும்போது நமக்கு இந்த உலகத்தையே நம்ம வென்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கேற்ற குறள் என்னன்னு பார்க்கலாமா? ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். காலமறிதல் குறள்-484. அதாவது என்ன அப்படின்னா, செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் என்று கருதினாலும் அது கைகூடும். ஒரு செயலை நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு ஏற்ற காலத்தை அறிஞ்சு அதோட எந்த இடமோ அந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கும்போது இந்த உலகத்தையே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வென்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம பதட்டத்தோட ஒரு டென்ஷனோட முடிவு பண்ணால் அது சரியாக இருக்காது. அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம டெசிஷனும் எடுக்க முடியாது. சில நேரங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரியும் இருக்கும். அதனால் நம்ம சிந்திச்சு தான் செயல்படணும். ஏன்னா காலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செயின். குறளை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாலம் அப்படின்னா உலகம். நன்றி குட்டீஸ், மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன்.